ஆணிக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது கால்ல ஏற்படுற தொற்று காரணமா ஒரு மாதிரி காயங்கள் ஏற்பட்டு அது நாளடைவுல ஆறாத ஒரு காயமா மாறிடும். பெரும்பாலும் இது பாதங்கள்ல தான் வரும். இத ஆணிக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணிக்கால்கள் இப்போ பலருக்கும் வரல அப்படின்னாலும் வயதானவங்களுக்கு இருக்கும். அந்த காலத்துல நிறைய பேரு செருப்பு போட்டு நடக்கிற பழக்கம் இல்லாதவங்களா இருப்பாங்க. இல்ல செருப்பை மாத்தி மாத்தி போடுறதுனால இந்த ஆணிக்கால் ஏற்படும். இதுக்கு நாட்டு வைத்தியம் இருக்கு. அது மஞ்சள் ஒரு துண்டு, வசம்பு ஒரு துண்டு, மருதாணி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து விழுதா அரைச்சு கால் ஆணிகள் மேல தடவிட்டு வந்தோம்னா இருபத்தி ஒரு நாட்கள் கழிச்சு கால் ஆணிகள் மறைந்துரும். கால் ஆணி ஏற்பட்ட உடனேயே பூண்டை நசுக்கி அதனுடைய சாற்றை கால் ஆணி இருக்கிற இடங்கள்ல தடவிட்டு வரணும். இரவு பொழுதுல பூண்டை நசுக்கி கால்ல வச்சு துணியால கட்டு போட்டுட்டு காலையில எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு வாரம் செஞ்சுட்டு வந்தா கால் ஆணிக்கு நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மல்லிகை செடியோட இலைகளை எடுத்து அரைச்சு அதனோட சாறையும் பாதத்துல போட்டு பத்து போடலாம்.